உன்னோட பெரிய பீதாரு. டேய், நல்ல கண்ணு பிறந்து வாழ்ந்து வாழ் இருக்கிற மண்ணில் தான்டா நடிகை நாடால ஆசைப்படுறாங்க. நல்ல கண்ணுன்னு ஒருத்தர் உங்க ஒப்பேன், என் அப்பன், அவன் யாருன்னு தெரியாதனால தான்டா நடிகன் நாடால துடிக்கிறான், நீ பின்னாடி போய் நிக்கிற. கலையை போற்றுடா, கலையை போற்று, கொண்டாடு. அதை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். இந்த நாட்டில் சாதி, சாதிய போதை, அதை எதிர்த்து போராடுகிற கூட்டம் இருக்கு. மதம், மதவாதத்துக்கு எதிராக மாநாடு போராட கூட்டம் இருக்குது. மது, மதுவுக்கு எதிராக போராட்டம், மது ஒழிப்பு மாநாடு கூட்டம் இருக்குது. இந்த மூன்று போதைகளுக்கிடையான போதை திரை போதை, திரை மயக்கம். அதுக்கு எதிராக ஒருத்தனும் பேச மாட்டான், ஒருத்தனும் பேச மாட்டான். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஒப்பனை அளித்த உடனே அரியணை ஏற்கிறியா? ஏற்கிறியா? ஏற்கிறியா?